நேற்று வந்த சிவகார்த்திகனே கேட்டாங்க நான் நான் வந்து ஜட்ஜாக இருந்தேன் அவன் டான்ஸராக இருக்கேன்னு அஃப்கோர்ஸ் அஸ் நானும் ஒரு சாதாரண மனித எனக்கும் பாதிப்பு எனக்கும் ஃப்ரஸ்ட்ரேஷன் எனக்கும் டிப்ரெஷன் இருக்கும் அது எனக்கு பிரச்சனை இல்லை நீங்கள் எப்படி போட்டு பார்த்தாலும் நான் பாசிட்டிவாக தான் பேசுவேன் This video is co-presented by Archie Relators Foundation of Future Presents Code Cloud Form. வந்திருக்க உங்க எல்லாருக்கும் வணக்கம் உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு என்னோடய படத்தோட ப்ரிவியூவில் நானே வந்து உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறேன் படம் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க இந்த படம் வந்து கம்ப்ளீட்டாக புது தயாரிப்பாளர் புது டைரக்டர் புது டீம் எல்லாருமே வந்து ஒரு பாசிட்டிவாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த படத்தை எடுத்திருக்கோம் கண்டிப்பாக ஒரு விஷயம் என்ன இந்த படத்தில் என்ன சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னா தோல்வியும் வெற்றியும் வாழ்க்கையில் ஒரு ரொம்ப சகஜமான விஷயம் அதை ரெண்டுமே பாசிட்டிவாக பேலன்ஸ்டாக போனோம்னா நம்ம வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும் என்ன சொல்ல போனால் தோல்விங்கிறது தான் இட் இஸ் த லேடர் ஃபார் சக்ஸஸ் அதை நம்ம ரொம்ப பாசிட்டிவாக எடுத்து விடாமல் விடாமுயற்சியாமல் நம்ம வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தால் சக்ஸஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும் ஸோ எண்ட் ஆஃப் த டே நம்ம என்ன தான் ஹார்ட் ஒர்க் பண்ணி என்ன தான் படம் பண்ணாலும் கடைசியாக உங்களோட சப்போர்ட்டோ உங்களோட என்கரேஜ்மெண்ட்டோ உங்களோட எழுத்துல தான் இந்த படத்தோட வெற்றி இருக்குது இது வரைக்கும் என்னை ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க இது வந்து எனக்கு இருபத்தி மூணாவது வருஷம் சினிமாவில் கண்டிப்பாக இந்த படத்தையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க என்கரேஜ் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன் நீங்க எல்லாரும் வந்து இந்த படத்தை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ சோ மச் எல்லாருக்கும் வணக்கம் ஒரு ரெனாண்ட ஆக்டர் ஷாம் சார் மாதிரி ஒரு பர்சன் கூட ஒரு நல்ல கதையில் நல்ல டீமில் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அதுவும் அது தேட்டருக்கள் ரிலீஸ் ஆகுதுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இட்ஸ் அ வெரி பிக் பிளெஸ்ஸிங் ஸோ ஒரு பாசிட்டிவ் ரிவியூஸ் வரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது நீங்கள்லாம் படம் பார்த்துருப்பீங்க உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன் ஸோ சப்போர்ட் மீ அண்ட் விஷ் மீ ஆல் த வெரி பெஸ்ட் நான் இன்னும் மேலும் மேலும் வளர வாழ்த்துங்க சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் என்னுடைய முதல் படம் அஸ்திரம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக எல்லோருக்கும் பிடிச்சிருக்கோம் நீங்கள் உங்கள் மூலியமாக தான் மக்களுக்கு கொண்டு போய் சேரணும்னு நம்புகிறேன் முடிஞ்ச அளவுக்கு படத்தை சஸ்பென்ஸை வந்து ரிவீல் பண்ணாமல் பாசிட்டிவிட்டி மட்டும் சொல்லுங்கள் நன்றி தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் எங்களோடய ஃபஸ்ட் படம் எனக்கு டேரக்டருக்கு டீமுக்கு எல்லாருக்குமே ஷாம் சார் பற்றியும் ஹீரோயின் மேம் பற்றியும் டெக்னீஷியன்ஸ் பற்றியும் நிறைய பேசணுன்னு ஆசை பட் இதுக்கான மேடை மேடைன்னு ஒன்று அமையும் போது நிறையா அதை பற்றி பேசுகிறேன் அண்ட் பல நாள் கனவு ஒரு நல்ல படம் கொடுக்கணும் அப்படின்றது இன்றைக்கி உங்களோட ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது அது நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் ஸோ தேங்க் யூ தேங்க் யூ ஃபார் யுவர் சப்போர்ட் மார்ச் செவன்த் படம் ரிலீஸ் ஆகுது ஆடியன்ஸும் பார்த்து நல்ல ரிவியூ சொல்லுவாங்கன்னு நம்புகிறேன் உங்களோட சப்போர்ட் எதிர்பார்த்து காத்திருக்கும் தேங்க்யூ வாங்க எல்லோருக்கும் வணக்கம் இது என்னோடய ஃபஸ்ட்டு படம் எங்கள் டீமில் நிறைய பேருக்கு இது ஃபஸ்ட்டு படம் இதெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் எங்கள் பெஸ்ட் மூவிஸில் இது ஒரு சிறந்த படமாக இருக்குங்கிற நம்பிக்கையோடு இந்த படத்தை உங்கள்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன் எனக்கு நல்லது ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி இந்த டீமுக்கு மொத்தமாக நீங்கள் வெற்றி பெற செய்யணுங்கிறத பத்திரிக்கை வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் படம் பார்த்துருப்பீங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கு இனிமேல் வந்து நீங்கள் எழுத்துகிற எழுதுகிற எழுத்துக்கு ஒரு பெரிய பவர் இருக்குன்னு நான் நம்புகிறேன் ஏன்னா ஆல்ரெடி நிறைய ஜெயிச்ச படங்களுக்கு நீங்கள் முதல் காரணமாக இருந்திருக்கீங்க ஸோ நீங்கள் தான் மக்கள்கிட்ட கண்டிப்பாக இந்த படத்தை கொண்டு போய் சேர்ப்பு என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது ஸோ மார்ச் செவன் படம் ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் தேங்க் யூ ஸோ மச் ஓகே அஸ்திரம் அது டைட்டில் அஸ்திரம்னா வெப்பன் அஸ்திரம் அப்படின்றது ஒரு வெப்பன் ஒரு ஆயுதம் அப்படின்ற அர்த்தம் இப்போ நீங்கள் படம் நான் ரிவீல் பண்ண முடியாதுன்னு பார்க்குறேன் இல்லை இந்த படத்தில் ஒரு முக்கியமான வெப்பன் படத்தில் யூஸ் பண்ணுறாங்கல்ல அதை ரிவீல் பண்ண முடியா ஆடியன்ஸ்க்கு ரிவீல் பண்ண வேணாம்னு நான் பார்க்குறேன் ஆனால் படம் பார்த்து உங்களுக்கு அந்த அஸ்திரம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அதை தான் இந்த படத்தில் இல்லை இது நடக்குதா நடக்குது நீங்கள் இல்லை நடக்குது ஆக்சுவலாக அதை ஒரு உண்மை சம்பவமும் சொல்லியிருக்கோம் இல்ல இன்னும் நிறைய இருக்கு ஆக்சுவலாக ஸோ சில அது எல்லாத்தையும் படத்துல வைக்க முடியல நிறைய டேட்டா கேதர் பண்ணும் அது ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ஆயிடும் அப்படின்ற ஃபீலுக்காக தான் அது ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவத்தை வந்து படத்துல வந்து காமிச்சிருக்கோம் ஆனால் நிறைய டேட்டா கலெக்ட் பண்ணோம் நீங்க சொல்ற விஷயத்துக்கு ஆனால் படத்துல அது வைக்க முடியலன்ற ஒரு விஷயம் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா அந்த ஒரு விஷயம் மட்டும் வச்சிருக்கோம் இல்ல பார்க்கல

இல்லை இல்லை சார் ஒரு டீமாக போய் ஒரு முப்பது நாளில் கொடைக்கானலில் முடிச்சுட்டு வரணுன்றது தான் பிளான் முதல் ஸ்கெடியூல் மேக்ஸிமம் பிளான் பண்ணபடி போய் ஒரே முடிச்சுட்டு வந்துட்டோம் கொடைக்கானல் நல்ல கேள்வி சார் ஆனால் என்ன ப்ராப்ளம்னா இப்போது நிறைய பேர் பார்த்துட்டு படத்தில் லேக் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாங்க ஸோ இந்த மாதிரி க்ரைம் த்ரில்லர் படங்களுக்கு வந்து அந்த ஒரு சாங்ஸும் காமெடி மற்ற விஷயங்கள் ட்ராக் ஆட் பண்ணுன்னா ஒரு பெரிய ட்ராபேக்காக இருக்கும் அப்படின்றது நம்ம நிறைய ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் ஸோ அதனால் பர்பஸாக அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் தான் சார் பண்ணும் ஸோ கண்டிப்பாக ஒரு அடுத்து கமர்ஷியல் படம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற எல்லா விஷயங்களும் ஆட் பண்ணிடுறேன் சார் தேங்க் யூ

அந்த மாதிரி பேசும்போது தான் ஐ காட் கன்வின்ஸ்ட் அதே மாதிரி இப்போது நீங்கள் கேட்டது வந்து அஸ்திரம் இப்போவும் இருக்கா அந்த எல்லாம் இருக்கான்னு கூட கேட்டிங்க இப்போ எந்த எத்தனையோ இடத்துல இந்த சூசைட் பாம்பிங்ஸ்லாம் நடக்குது அதை எப்படி கன்வின்ஸ் பண்ணுறாங்க என்ன பேசுகிறாங்கங்கிறது நமக்கு தெரியாது ஆனால் அவங்க தான் அதை பேசி பண்ணுறாங்க ஸோ அதுதான் அஸ்திரமுங்கிற ஒரு வெப்பனுங்கிறத நாங்கள் சொல்லியிருக்கோம் அந்த படத்தில் அது சீக்ரெட்டுன்னு ஏன் ரிவீல் பண்ண முடியலன்னா இது வரைக்கும் பாம்பிங்ஸ் நடந்ததோ இல்லை வேறு எங்கே எந்த சம்பவம் நடந்ததோ என்னதான் சொல்லுவாங்க இவங்க இவ்வளோ கேரிடவே அது வந்து கொஞ்சம் ஏழைய மக் ஏழைய பீப்புளாக இருந்தால் கூட கே காசுக்காக பண்ணுறதா நம்ம நினைக்கிறோம் ஆனால் ஸ்ரீலங்காவில் நடந்த ஒரு பாம்பிங்ஸ் வந்து நல்லா படித்தவங்க ஆஸ்திரேலியாவில் பிகாம்லாம் படிச்ச ஒரு பெரிய பணம் ஒரு பெரிய பொலிட்டிஷியனோட பசங்க அவங்க அவங்கள்ட்ட என்னத்தை சொல்லி ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணாங்கிற ஒரு சீக்ரெட் வந்து இன்னும் யாருக்கும் தெரியல பட் என்ன அஸ்திரம் யூஸ் தான் நாங்கள் சொல்லியிருக்கோம் ஸோ இந்த படத்தில் தேவைப்பட்டதுக்காக அந்த ஹீரோவுக்கு அந்த சாரி வில்லனுக்கு தோல்வியை ஏற்றுக்க முடியல அதனால் இட்ஸ் ரிவெஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அவன் ட்ராவல் பண்ணுறான் கடைசியாக வந்து நீ அதை வந்து ஏற்றுக்க முடியலனா உனக்கு தான் அழிவு அப்படிங்கிறது தான் முடிவாக சொல்லியிருக்கோம் இதில் மூலமாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா சக்ஸஸ் அண்ட் ஃபெயிலியர் ரெண்டுமே ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் பேலன்ஸ்டாக அதை வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம லைஃப்பும் நல்லாயிருக்கும் ஒரு தோல்வியிலேருந்து சீக்கிரமாக வெளியில் வந்து வெற்றியை நோக்கி போவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அழுத்தமாக இந்த படத்தில் சொல்லியிருக்கோம் நான் எதை எப்படி பார்க்குறேன் எதை ஆய்வு நான் பாசிட்டிவாக தான் இருக்கேனே எதுவுமே எனக்கு நானும் ஒரு சாதாரண மனிதனா எனக்கும் பாதிப்பு எனக்கும் ஃப்ரஸ்ட்ரேஷன் எனக்கும் டிப்ரெஷன் இருக்கும் பட்டு நான் பார்த்த வரைக்கும் எனக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம் டிஸ்டர்ப் பண்ணிச்சுன்னா அது ஒரு ராத்திரி தான் காலையில் நான் எந்திரிக்கும் போது அஞ்சரை மணிக்கு நான் ஜிம்முக்கு போகும்போது நான் கொஞ்சம் பாசிட்டிவாக இறங்கிடுவேன் காரணம் என்னடானா அதை நினச்சி அதை யோசிச்சு தப்பான விஷயங்கள் பண்ணுறத விட பாசிட்டிவாக எழுந்திரிச்சு நம்ம வந்து பாசிட்டிவாக போகலாம் லைஃப்பில் ஏன்னா அதை யோசிச்சு ஒன்றும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை முடிஞ்சிருச்சு நடந்துருச்சு அதை கடந்து வரணுங்கிறதுக்காக தான் நான் பாசிட்டிவாக ரொம்ப இருக்கேன் அந்த மாதிரி எடுத்துப்பேன் எல்லாத்தையும் அவரை வந்து நீங்கள் கதையே பேச முடியாதுங்க பட் அதுக்கும் ஒரு பாயிண்ட் இருக்குது அவன் கடைசியாக என்ன சொல்றானா அன்னைக்கு நான் உனக்கு ஷூட் பண்ணும்போது கூட நான் அவன் கூட விளாடணும்னு தான் உனையை காப்பாற்றுனேன் லெட்ஸ் ப்ளே அவனுக்கு என்ன நம்பிக்கை அப்படின்னா நான் உனியை வந்து ஜெயிச்சு காட்டுறேன் அப்படிங்கிறது பட் எண்ட் ஆஃப் த டே அகிலனுங்கிற ஒரு போலீஸு அவனும் ஒரு ஷார்ப்பான ஆள் அவனை அடித்து கொல்லாமல் கைது செய்யணும் அப்படின்னு தான் நினச்சான் பட்டு வந்து அது என்ன முடியுங்கிறத டேரக்டர் சொல்லியிருக்கார் என் தம்பி அது எனக்கு பிரச்சனை இல்லை நீங்கள் எப்படி போட்டு பார்த்தாலும் நான் பாசிட்டிவாக தான் பேசுவேன் நேற்று வந்து இப்போது இதே மாதிரி தான் சிவ கேட்டாங்க நான் நான் வந்து ஜட்ஜாக இருந்தேன் அவன் டான்ஸராக இருக்கேன்னு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு எல்லாேருக்கும் கடவுள் அமைச்சு கொடுக்குற ஒரு ஜேர்னி தான் ஸோ நம்ம பாசிட்டிவாக அடுத்தவங்கள பார்த்து பொறாமப்படாமல் நம்மளுக்கு கொடுத்ததுக்கு நம்மளுக்கு நன்றி சொல்லி கரெக்டாக இருந்தோம்னாலே நம்ம லைஃப்பில் சந்தோஷமாக இருக்கலாங்கிறது தான்

நல்ல பாசிட்டிவான பீப்புளோட இருந்தா நம்மளுக்கு அந்த ஈஸியாக அந்த தோல்வியை ஹேண்டில் பண்ணலாம் கடைசியாக என்ன தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுனா கெட் அப் அண்ட் ஸ்டார்ட் மூவிங் ஃபார்வர்ட் நாளைக்கு என்னங்கிறத யோசி அப்படிங்கிறது தான் என்னோட இதாக வச்சிருக்கேன் நான் ஏன்னா ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் அப்புறம் யூ காண்ட் எனி திங் அபவுட் நீங்க சார் இல்ல சார் அதெல்லாம் ஒண்ணுமே நடக்கல एक्चुअली வந்து சுமந்த் நடிக்கிறது ஃபர்ஸ்டே எனக்கு தெரியும் டைரக்டர் வந்து லேட்டா நானே இந்த ரோல் பண்றேன் சார் ஃபர்ஸ்ட் ரெண்டு சீன் தான் அப்படின்னு சொல்லும்போது கூட நான் கேட்டேன் கான்ஃப்ரண்டா இருக்கியா அப்படின்னு கேட்கும்போது பண்ணிடலாம் சார் ரெண்டு சீன் தான சார் நான் பண்ணிறேன் அப்படினு சொல்லும்போது நல்லா ஹோம்ஒர்க் பண்ணி ரியர்ஸ் பண்ணி தான் பண்ணப்ல நல்லா பண்ணியிருக்காங்க ஒரு ஆசை முதல் படம் டைரக்ட் பண்ற மாதிரி ஒரு படம் நடிக்கணும்னு குட்டி ரோல் நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன் அப்படின்னா நம்ம படம் படம்ன்றது ஸ்பெஷல்ன்றதுனால ஒரு கேமியா பண்ணிடலாம் அப்படின்றதுனால கொஞ்சம் கேமியாவோ பண்ணிட்டேன் வேற இல்ல உண்மையா பேசணும்னா உண்மையா சொல்லணும்னா நானும் நிறைய இயக்குனர்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன் பட் இந்த டீம் இந்த டைரக்ஷன் டீம் வந்து ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருந்தாங்க ரொம்ப டிசிப்ளினாக இருந்தாங்க அதனால தான் ஒரு ஒரு முப்பது நாள் ஷெடியூலை வந்து கொடைக்க நாளில் விதவுட் எனி சேஞ்சஸ் லேக் இல்லாமல் ஒரு அஞ்சு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் கரெக்டாக எடுத்து முடித்ததுக்கு காரணம் இவங்க எல்லாேருமே வந்து ரொம்ப ப்ரொஃபெஷ்னலாக அந்த படத்துக்குள்ளே ஒர்க் பண்ணாங்க ஆஸ் அ ஃப்ரெண்ட்ஸாகவும் கூட நின்றாங்க பட் ஃப்ரெண்ட்ஸு செகண்ட்ரி தான் ஒர்க் பண்ணும்போது ப்ரொஃபெஷ்னலாக எல்லாமே தெரிஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே ரொம்ப வெல் அக்யூப்டாக ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருந்தாங்க இல்ல சார் அவருக்கு ஒரு சின்ன ஐடியா இருக்கு இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாத்துட்டு அதை லீட் பண்ணலாங்கிறது தான் அரவிந்தோட ஐடியா இது இப்போ நம்ம வந்து கதை கேட்கும் தான் அதை பண்ணணுமா வேணாமான்னு யோசிப்போம் அதில் வந்து பதினஞ்சு கோடி படம்னா நம்ம அதை கேட்க மாட்டோம் படம் கதை என்னங்கிறது கேட்டுட்டு இந்த டீம் எப்படி இருக்குது இதை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்களான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது அதே மாதிரி அவங்க சொன்ன பட்ஜெட் வந்து தேர்ட்டி ஃபைவ் டே தேர்ட்டி டேஸ் இன் கொடைக்கானல் டென் டுவெல் டேஸ் இன் சென்னை அதை வந்து பிளான் பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டாங்க எனக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது நீங்கள் கேட்குற மாதிரி பட்

இல்லை சார் நான் நடித்த படங்கள்லே ஒரு படம் தான் செகண்ட் பார்ட்டுக்கு கரெக்டாக இருக்கும் நினச்சி அது ஒரு பிளான்லாம் போட்டோம் இயற்கை டூ பட் அன்பார்ச்சுனேட்லி நம்ம ஜனா சார் நம்ம கூட இல்லை பட் இப்போவும் பூலோகமும் அகிலன் கல்யாண் கல்யாண்கிட்ட பேசிட்டு இருக்கோம் அவருக்கு தான் முழு கதையாக தெரியும் எனக்கு லைன் மட்டும் தான் தெரியும் அவருக்கு தான் கதையாக தெரியும் அவர் டிசைட் பண்ணி ஓகே பண்ணலான்னா கண்டிப்பாக இயற்கை டூ நடக்கும் தேங்க் யூ சார் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க்யூ